அந்த காட்டு முடிச்சாக்கா வண்டி
ஞாயிற்றுக்கிழமை வர மாட்டீங்களா?
ஞாயிற்றுக்கிழமை மல்லிகை வர சொல்லி செல்லுக்கா போட செல்லுக்கா போட்டு டீசல்
ஆஹா சரி. மறுபடியும் டியூப் இழுத்து விட நான் ஓட்டி போட்டு டியூப் இழுத்து விட சொன்னாங்க.
ஆ சோளம் வண்டி விட்டு நடுறாங்களா நேற்று.
ஆ ஆ சரி சரி சரி. அப்போ ஞாயிற்றுக்கிழமை அங்கே வேலை இருக்குது.
ம் திங்கக்கிழமை வர்றது
ம் ம்.
எத்தனை நாளாக இருந்தது
அப்போ ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து காலையில் வந்துட்டு அங்கே எள்ளுக்காயோ போஸ் போடுறதையும் எடுத்துகிட்டு அங்கே சோளம் ஊணுவாங்களா என்னன்னு தெரியலையே, அதை லேட் ஆகுமா?
வந்து
போஸ் மட்டும் இழுத்து விட்றீங்களா? ஏம்மா?
யோசில
ஆ ஆ
இல்லை பொழுதார சொல்லிட்டு ஆ தென்னை சொல்லிடு.
ஓசெல்லாம் இழுத்து நேரத்துல போய் இழுக்குவேன்னு சொல்லியாச்சு.
ஆ.
குளிர் காட்டுல அங்க போய் இழுக்க முடியாது, சூடாயிரு.
அப்போ அப்படின்னா நீங்கள் வந்து இது பண்ணிவிட்டு ஃபஸ்ட் நாள் எள்ளுக்காய் எடுத்து போட்டு ஓஸ் இழுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அவனா வெயில போய் அப்புறம் சுடுதுன்னா கீழே வைக்க முடியாது.
ஆ அடுத்த நாளுக்கு இது வந்து சோளம் ஊணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் வண்டி விட்டு நடுறாங்களா?
எப்படி
வண்டி வண்டி
வண்டி
அப்படி நடுறாங்களாமா? சரி சரி.
நேற்றுக்கு போகுது. அது நெட்டவையெல்லாம் பொழக்குந்தான்.
ஆ அப்போ அதை வித்தியாசமாக நான் போய் எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது என்ன எதுல பண்ணிட்டு
ம் கூப்பிட்டா அந்த அன்னைக்கு செய்ய வேண்டியது அவ்வளோதான். அங்கே ஈரோட்டில் வந்து கபடி மேட்ச் இருக்குது ஞாயிற்றுக்கிழமை, பார்க்கலாம் பார்க்கலாம்.
இந்த மனை போயிட்டு நீளம், அடுத்த மனை கொஞ்சம் போகலாம்.
ஆ ஆ இப்படி போகுது காடு இப்படி. ஆஹா
அங்கேயெல்லாம் போய் இதுக்கு இதுக்கு தான் சேருது.
எங்கே?
அந்த வாரம்
ஆ சரி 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 சரி.
இது ரெண்டு மனைக்கு நீளம்.
இப்போ இதாட தானே அது வரைக்கும் இருக்குதா?
ஆ தென்னங்கன்று தான் தென்னை மரம்.
அந்த தென்னை மரத்து வரைக்கும் இருக்குதா?
ம்
ஆமாண்ணா.
ஆ சரி சரி.
இவ்வளோ நீளம் இல்லை.
இப்படி இப்படி போகுது கூதரையா.
ம் ம்
இந்த அகலக்கட்டு
ஆ
காய் பங்கு அவியலுக்கு வந்தது.
ம்
அதுதான் நம்ம நெட் நெட்டாக வச்சுருந்தாங்க. இப்போ வந்து மூணாக போட்டிருக்குது ஒரு வயல்.
ம் அதான் அதான்.
நாங்கள் இப்போ இங்கே தான் இருந்தோம்.
அவங்களுக்கு வந்து கம்மியான காடுண்ணா
ம் ம்.
சர்வசியதான் தேனை தேனை చూడకూడదా? தாண்டர வண்டி ஒன்றரை நட்டுனே போச்சு.
ஒன்றரை நாடு போச்சு, ஓ நாடு தான்.
இன்றைக்கெல்லாம் இன்றைக்கெல்லாம் ஃபுல்லாக வெயில் அடிக்க மாட்டேங்குது. இன்றைக்கி எங்கேயும் மேகத்தையே காணோம். ஆ
மொதல் சாயங்காலம் இருக்கு, மத்தியானிக்கு ரெண்டு மணிக்கு அறுத்து தரேன். ரெண்டு நாள் எங்கே இருக்கு நீங்க?
ரெண்டு நேரம் தான்.
ஒரு நாள் தான்.
அப்போ ஆள் சேர்த்து இருந்திருப்பீங்க. இதே மூணு பேர் தானா?
நாலு மூணு பேர் தான்.
ஆ பாத்தியா, நாலு பேர். ஆ
காட்டுக்காரக்கா வந்து
சரி
அதைத்தான் சொல்கிறேன், இன்னும் நாலு ஆள் அப்புறம் அதை சேர்த்தி.
நாலாள்
ஆ இது வந்து கண்டிப்பாக இன்னொரு நாள் முழுசாகுன்னா அதையும் அறுக்க வேணும்ல, அதை அறுத்து போடணும். இது முடிஞ்ச அளவுக்கு அறுங்க இன்னைக்கு. ஆ
இதெல்லாம் திங்கக்கிழமை தான்.
ம் இல்லை, இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு அருங்கண்ணே.
இன்னைக்கு அறுக்கிறதெல்லாம் போயிடுவேன்.
ம்
இது
ம் ஓரளவுக்கு பண்ணுங்க. ரொம்பவும் முகரமாகவும் ஏன் பண்ணுறீங்க? நீங்கள் தானே டெய்லியும் பண்ணுறீங்க.
அப்படி பண்ணினாத்தான் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நாங்கள் வந்து நாய் வாட்ட படுறோம். அவர் காட்டுக்காரங்க கண்டுக்கிறான்.
அதான் அதான் அதான்.
அவர் பேச எங்கே கொடுப்பாங்க?
ம் ம். சோளக்காடு மருந்து அடிக்கிறாங்களா? அப்படி தான் மருந்து அடிப்பாங்க.
ஏன் சொன்னா வந்தாடு சாரா? சரி சரி.
நேற்றுக்கு கூட நிறைய பேர் பேசுனாங்க, இன்னைக்கு ஒருத்தருமே பேசலை.
ஆ வரல.
ஆமாம் ஆமாம், ஆட்கள் வராங்க, பேசலை ஒருத்தரும்.
கீழே போ.
ஏன் என்ன பண்ணுற அப்படியே அறுத்து பார்க்குற அப்படியா? அருவாள் எப்படிக்குதுன்னு. அருவாள் சூப்பராக இருக்கு பளபளன்னு. ஆமாம், அப்படி தான் பண்ணணும்.
ம்
நீங்களே இன்னொருத்தர் கொடுத்தாலும் அங்கிருந்து வாங்கும்போது கீழே போட்டு தான் எடுக்கணும்,
ஆ ம்
ஆமாங்கண்ணே, எச்சு துப்பி எடுக்கணும்.
ஓஹோ.
நாங்கள் வந்து கையில் கொடுக்க மாட்டோம்,
கொடுக்கக்கூடாது.
கீழே தான் போட்டுக்குவோம்.
எல்லாம் அப்படித்தான்.
கீழே
ஆனால் நீங்கள் ரெண்டு ரெண்டு பேரும் ஒருத்தங்க தானே, அதனால் பிரச்சனை இல்லை.
ரெண்டு பேரும் ஒன்றா வைப்போம்.
ம் என்னவா என்னங்கிறா அப்படி?
வேறு அதே பணி காஞ்சி தொழில்.